Hello friends, ஒரு மூலிகை பராட்டே பண்ணலாமா? அதான் முள்ளங்கி பராட்டா. அன்றைக்கி ஆலுவால் பண்ணினோம், வெங்காயத்தினால பண்ணியிருக்கோம். இது இன்றைக்கி முள்ளங்கினால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இதை இப்போ திருவிடலாம். இப்போ இந்த முள்ளங்கி எடுத்து நல்லா அப்படியே புழிஞ்சிடணும். பாருங்க எவ்வளோ ஜலம் விட்டுருக்குன்னு. இத்தனை ஜலமும் இருந்ததுன்னா ரொட்டி இடவே வராது. கொஞ்சமாக தனியா ஜீரா பவுடர், ஓமம். ஓமம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இது முள்ளங்கிங்கிறதுனால சில பேருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். அதனால் அதை தடுக்கிறதுக்கு ஓமம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி நிறையா போட்டுக்கணும். ரொம்ப கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே போட்டிருந்தோம் இல்லையா, அதனால நல்லா கலந்து விட்டுறணும். மஞ்சப்பொடியும் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி. இந்த ரொட்டி மாவு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். பரோட்டானாலே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ இட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த முள்ளங்கி இருக்கு இல்லையா, இதை வச்சுடலாம். இதை நல்லா இந்த குழக்கட்டைக்கெல்லாம் நம்ம இது பண்ணுவோமே அந்த மாதிரி நல்லா இதை கவர் பண்ணிடணும். இதை போயிடணும். இப்போ பாருங்கள், வரவே வராது வெளியில், ஜலமெல்லாம் கசிஞ்சிட்டு வராது. இப்போ தவாவில் போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை ஆயிடுத்து பாருங்க. இந்த மாதிரி ப்ரௌன் ஆற வரைக்கும் வச்சுருக்கணும். ரெண்டு அவசரப்பட்டுன்னு எடுக்கக்கூடாது, அப்போ உள்ளெல்லாம் வேகாது உங்களுக்கு. ஒன்று ரவுண்டாக பண்ணேன், இது பாருங்க, இது ஸ்கொயராக பண்ணியிருக்கேன். So Mooli ka paratha is ready. இதுக்கு ஒன்றும் தொட்டுக்க பிரமாதமாக ஒன்றும் தேவையில்லை. நான் இங்கே ஊறுகாய் தான் வச்சுருக்கேன். தயிரும் தொட்டுக்கலாம். நீங்கள் டிஃபன் பாக்ஸில் அனுப்பலாம் தாராளமாக.